Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். கிடைக்கும் போதே இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்யறதுக்கு ஃப்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதில் பாதாம் முந்திரி கொஞ்சமாக சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. பாதாம் முந்திரி நல்லா வறுபட்டு செவந்ததும் இதோட ஒரு கப் அளவுக்கு பலாப்பழம், ரொம்ப பழுத்த பலா சொலையாக இல்லாமல் மீடியமாக பழுத்ததாக சேர்த்துக்கங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நெய்யிலே வதக்கிக்கங்க. நெய்யில் வதக்கிட்டு செய்கிறப்ப தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கினதும் இதோட அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு கப் பலாப்பழம் எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காயும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. பலாப்பழத்திலே இனிப்பு சுவை இருக்கும், அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கலந்திங்கனாலே சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலகி வரும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. இது ஓரளவுக்கு ஆறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல், நீங்கள் சகப்பவலில் கூட செய்யலாம். அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோட கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் காய்ச்சி ஆறின பால் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். ரொம்ப இலகன பதத்துக்கு இருக்கக்கூடாது. அதனால் அதிகமாக பாலோ தண்ணியோ சேர்த்துறாம கால் கப் அளவுக்கு பாலும் கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இது மாதிரி பதத்துக்கு தான் வரும். இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாழை இருந்ததுன்னா அதை இது மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி அலசி எடுத்துக்கங்க. எத்தனை உங்களுக்கு தேவைப்படுதோ அத்தனை எடுத்துக்கங்க. இப்போ அதுலேருந்து ஒரு வாழை எடுத்து வச்சு நம்ம கலந்து எடுத்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கைகளாலே அப்படியே இலையில சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கைகளை தண்ணியில் தொட்டுட்டு இது மாதிரி நல்லா மெலிசாக பரப்பிக்கங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணீர் தொட்டுட்டு நீங்கள் பரப்புனீங்கன்னா கையிலையும் ஒட்டி பிடிக்காது. இது மாதிரி வட்டமாக பரப்பிட்டு நம்ம வதக்கி ஆற வச்ச பலாப்பழ ஸ்டஃபிங்லேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு அப்படியே வாழையிலேயே மடிச்சிடுங்க. மடித்து ஒன்று சேர்த்து இது மாதிரி ஓரங்களை அழுத்தி விடுங்க. அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு தான். இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் ஸ்டஃபிங் வச்சு வாழையில ரெடி பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்க. தண்ணீர் சூடானதும் இட்லி பிளேட்டை போட்டு இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு அடிக்கிடுங்க. அடிக்கிட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக டைம் எடுக்காது.
அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. வேகும்போதே நல்லா வீடே மணமாக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்ல பலாப்பழத்தோட சுவையான இலை அடை ரெடி. இப்போ எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். அதிக எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி சீசனில் கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை வச்சு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பாட்டி இதை அடிக்கடி செஞ்சு தருவாங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங் ஆகிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனி வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.